சட்டமன்ற நாயகர் எங்கள் கலைஞர். தமிழ்நாடெங்கும் அரசு விழாவாக தலைவர் கலைஞர் அவர்களின் இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த குழுவில் ஈரோட்டிற்கு இந்த குழுவிற்கு தலைமையேற்று வந்திருக்கிற என்னை மாணவரணியில் வழிநடத்திய ஒரு ஆசிரியராய் கலைஞரின் படைகளில் சட்டமன்றத்தில் வரிசைப்படுத்தி அமர்ந்திருந்த தலகர்த்தர்களில் ஒருவரும் திருவிடை மருதூர் தொகுதியில் மூன்று முறை சட்டமன்ற தொகுதியில் தொடர்ந்து மூன்று முறை வெற்றி பெற்று இன்றைக்கு கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் படைதனிலே அரசு கொறடாவாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எனது பாசமிகு அண்ணன் கோவி செழியன் உள்ளிட்ட சட்டப்பேரவை குழு செயலாளர், கூடுதல் செயலாளர் மற்றும் ஏனைய குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும், இந்த கல்லூரியின் பொறுப்பேற்றிருக்கிற இணை இயக்குனர் உள்ளிட்ட கல்லூரி நிர்வாகிகள், பேராசிரியர் பெருமக்கள், இந்த கல்லூரியினுடைய முதல்வர், நான் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே பணியாற்றிட எனக்கு இந்த பெரியாரின் மண்ணிலே பல இடங்களில் பக்கபலமாய் இருந்த பாசமிகு முதல்வர் ஐயா கமலக்கண்ணன் அவர்கள் உள்ளிட்ட பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அந்தியூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், எதை கேட்டாலும் மக்களுக்காக ஓடி ஓடி அனைத்து துறைகளிலும் அதை எப்படியாவது மக்களுக்காக வாங்கியே தீர வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருப்பவர் அண்ணன் ஏஜி வெங்கடாசலம் அவர்களே, ஈரோடு மாவட்டத்தினுடைய வட்டாட்சியர் அவர்களே, கோட்ட ஆட்சியர்கள் வந்திருக்கக்கூடிய துறையின் அலுவலர்கள், என்னுடன் வந்திருக்கக்கூடிய எங்களது மாநகரத்தின் துணை மேயர், பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களே, பகுதி கழக செயலாளர் சூரியம்பாளையம் பகுதி அண்ணன் குமார வடிவேல் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் மாமன்ற உறுப்பினர் ஜெகதீசன் அவர்களே, அன்பு அண்ணன் அவர்களே, கருணாநிதி அண்ணன் அவர்களே, மற்றும் என்னுடன் வந்திருக்கிற மணி சிவா, ஆசி, மௌலீஸ்வரன், வினோத் உள்ளிட்ட நண்பர்களே, இங்கே குழுமி இருக்கிற என் அருமை தம்பிகளே, தங்கைகளே, உடன்பிறப்புகளே, நாளைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் என்ன பேசுவதென்றே தெரியவில்லை. காரணம், எனக்கு முன்னால் பேசிய தம்பிமார்கள் தங்கைமார்கள் கலைஞரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதிலே என்று அன்றைக்கு சொன்னார் பாரதி. இன்றைக்கு என் காதில் எப்படி விழுந்ததென்றால், என் தலைவரை பற்றி நீங்கள் பேசுகையிலே அவர் புகழ்மணம் வீசுது என் காதினிலே, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று அப்படித்தான் கேட்கிறது. திகட்டாத சுவை தமிழ் என்று தமிழனுக்கே உணர்த்தியவர் கலைஞர். அதற்கு காரணம், அப்போது தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு அப்படிங்கிற வரியை எல்லாருமே படிச்சிருப்பீங்க. அந்த வரிகளுக்கு உணர்வூட்டியவர், உயிரூட்டியவர் கலைஞர். அதனால்தான் இன்றைக்கும் அது அவருக்கு அரசு விழாவாக இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாட இங்கே இத்தனை பேர் குழுமி இருக்கிறோம். காலையிலிருந்து மூன்றாவது கல்லூரி அனைத்து இடங்களிலும் பேசிய உடன்பிறப்புகள், நான் நினைத்துக் கொண்டிருந்தேன், கலைஞரோடு பேசியிருக்கிறோம், பழகி இருக்கிறோம், அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், நமக்கு நிறைய தெரியும் என்று. ஆனால் நீங்கள் பேசியதை கேட்டவுடன் நான் நினைத்துக் கொண்டேன், நாம் ஒரு ஓரமாய் நின்று விடலாம் என்று. அப்படி கல கலைஞரை சல்லி சல்லியாக எடுத்து ஒவ்வொரு வரி வரியாக எடுத்து அவர்கள் படித்து உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்கள் இங்கே அள்ளி தெளித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அதனால் நான் கலைஞரை பற்றி சொல்ல வேண்டியதெல்லாம் தேவையில்லை. என்னுடைய பார்வையிலே கலைஞரை நான் எப்படி பார்க்கிறேன் என்று மட்டும் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். இந்த தமிழ் இனத்தை இந்த தமிழ் இனத்தை எப்படி கட்டி காத்து இன்றைக்கு அவருக்கு பிறகும் நாம் தமிழர்கள் என்ற உணர்வோடு இருக்கிற அளவிற்கு விட்டு சென்றிருக்கிறார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்கிறேன். காரணம், வடக்கிலே இருந்து சொல்கிறார்கள், விவேகானந்தர் சிலையை, விவேகானந்தர் பாறையை பார்த்து, அதோ தெரிகிறதே கன்னியாகுமரி, அங்கே இருக்கிறதே விவேகானந்தர் பாறை, அதுதான் இந்தியாவின் எல்லை, அதுதான் இந்தியாவினுடைய எல்லை, இங்கிருந்து தொடங்கி அங்கே முடிகிறது என்று. அப்படி சொன்னவர்கள் எல்லாம் உலகளாவிய தமிழர்களை கூட தமிழன் என்ற ஒற்றை சொல்லில் இழுத்து தமிழுக்கென்ற ஒரு அடையாளமாய் திருவள்ளுவர் வான்புகழ் கொண்ட திருவள்ளுவருக்கு சிலையை அமைத்து அதை வானுயர்ந்த சிலையாக தென்கோடியிலே குமரியிலே வைத்து வடக்கே பார்த்து வைத்து, இதோ எங்கள் தமிழினம் சொல்கிறது, இங்கிருந்துதான் இந்தியா அல்ல உலகினுடைய எல்லையை துவங்குகிறது என்று உலகிற்கு பறைசாட்டியவர் கலைஞர். அப்படிப்பட்ட தலைவராகத்தான் நான் பார்க்கிறேன். அரசியல் ரீதியாக முதலமைச்சராக என பன்முக திறமை கொண்டிருந்த போதும் அவருக்கு கலைஞர் என்ற பெயர் எப்படி ஏற்பட்டது என்று சிந்தித்து பார்த்தீர்களானால் அதன் விவரம் புரியும். என சொல்ல நிறைய சொல்லிட்டே போலாம். கடலில் எத்தனை அள்ளினாலும் குறைந்து விடாது. அதுபோல நான் கடலுக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. அப்படித்தான் கலைஞரின் வாழ்க்கைக்கும். ஆனால் கலைஞருடைய வாழ்நாள் எப்படி இருந்திருக்கிறது என்று மட்டும் பாருங்கள். இருபத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் அவர் வாழ்ந்திருக்கிறார். மன்னிக்கவும், முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள். அதில் இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் அவர் சட்டமன்ற உறுப்பினராகவே மக்களுக்காகவே வாழ்ந்திருக்கிறார். அதிலும் ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு நாட்கள் முதல்வராக இந்த தமிழ்நாட்டை கட்டி காத்திருக்கிறார். இதையெல்லாம் தாண்டி மீதம் இருந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் பதினாலு வயதிலேயே தனது மாணவ பருவத்திலேயே போராட துவங்கி இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் ஒரு போராளிதான். அவர் சொல்வது போலவே அவர் ஒரு மார்க்சிய கம்யூனிச போராளிதான். அவர் என்றைக்கும் அதைத்தான் விரும்புவார். காரணம், இன்றைக்கு நமக்காக யோசிப்பது சுயநலம், கூட இருப்பவர்களுக்காக சேர்ந்து போராடும் குணம் இன்றைக்கு இல்லாத போ போயிடக்கூடாது. ஏன்னா நான் மாணவர் பருவத்துல இதே கல்லூரியில ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன், ஒரு கருத்தரங்குக்கு வந்து கலந்துட்டு இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அனைத்து கல்லூரி மாணவர் சங்கம்னு ஈரோடுல ஒரு மாணவர் அமைப்பை தமிழ்நாடு மாணவர் மன்றம்னு தலைவர் வச்சிருந்த பேர்லயே நடத்தணும்னு ஆசைப்பட்டு நடத்திட்டு இருந்தோம். அப்படி அப்ப இருந்த எழுச்சி இப்போ பல காரணங்களால் குன்றி இருப்பதாகவே நான் அறிகிறேன். காரணம், நமக்கெல்லாம் உணர்வு இருக்கிறது, ஆனால் அதை தாண்டி நமக்கு குடும்பம் இருக்கிறது, வேலை வேண்டும், அந்த வேலைக்காக வெளியே போக வேண்டும் என்ற பணி இருக்கிறது என்று எண்ணி இதை மறந்து விடாதீர்கள். காரணம், எப்படி கலைஞர் இதை கட்டி காத்து இன்றைக்கு உங்கள் கையில் கொடுக்க அனுப்பியிருக்கிறாரோ அதை உணர்ந்து அவரின் புகழ் பாற்று புகழ் போற்றுவோம் என்று சொல்லி அவரது வரிகளிலே முடிக்க ஆசைப்படுகிறேன். என்றுமே நாம் அனைவரும் சேர்ந்து உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.